பணம் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. அதை நோக்கமா வச்சு வாழ்ந்தா வெற்றி அடைஞ்சிடலான்னு நினைக்கிறாங்க. Success measured by money, treasures. வெற்றியை எதை வச்சு இன்னைக்கு மக்கள் கணிக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, செல்வாக்கு, இதைகளை வைத்து தான் நிறைய பேர் வெற்றியை கணிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம நாட்டில் உலக பணக்காரர்கள் நம்முடைய நாட்டில் இருக்காங்க. அதுலேயும் விசேஷம் என்னன்னா, கடந்த 10 வருஷத்துல டாப்புக்கு வந்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஐயையோ, நம்முடைய உலகத்தில், நம்முடைய இந்தியாவில் வெறும் கொரோனா ஊசியை விற்று உலக பணக்காரனானவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த மருந்தை போடலைன்னா பஸ்ஸில் ஏறப்படாது, லாரியில் போய் ஏறப்படாது, ட்ரெயினில் ஏறப்படாதுன்னு சொல்லி என்னத்தை ஊற்றி விட்டாங்களோ தெரியாது. எல்லாரும் ஊற்றி கொடுத்தணும்னு சொல்லிட்டாங்கல்ல. ஆனால் உலக பணக்காரன் ஆயிட்டார் அவர், தெரியுமா? உலக பணக்காரன் பாருங்க, ஒரே நாளில் பணக்காரங்க ஆக்கிடுறாங்க. எல்லாம் சீர்கேடான முறைகள், தகாத முறைகள்ல, சட்டவிரோதமான முறைகள்ல, மனுஷனுடைய மனிதநேயமற்ற முறைகள்ல பணம் சம்பாதிப்பதற்கு என்ன வேண்டும் என்றாலும் செய்கிறார்கள். எவ்வளவு தூரம் வேண்டும் என்றாலும் அதற்காக போகிறார்கள். பணம் தான் முக்கியமா? பணம் தான் சக்சஸா, வெற்றியா? பணம் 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 பணம், பணத்தை வைத்து வெற்றியை நிர்ணயிக்கிறார்கள். யார் வெற்றியாளர்? நிறைய பணம் இருக்கிறவங்க. 200 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணா ஓஹோ வெற்றியாளர், பெரியாள். வெற்றியை அதை வச்சு கணிக்கிறோம். பணம் உனக்கு வெற்றியை கொடுக்காது. பணம் உனக்கு சமாதானத்தை கொடுக்காது. பணம் உனக்கு பாதுகாப்பை கொடுக்காது உன் உயிருக்கு. Money cannot give you security. Money cannot give you success. Safety அங்க வழி இல்லை. Money cannot solve your problem. உன் பிரச்சனையை பணத்தால் தீர்க்க முடியாது. முடியுமா? தீர்த்திருந்தா தான் எத்தனையோ பேர் உயிரோட என்னைக்கு இருந்திருப்பாங்க. பணம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் பணம் வச்சுக்கிட்டு எனக்கு பிரச்சனை தீர்ந்துதானா? இல்லவே. நாம் வாழக்கூடிய இந்த பட்டணத்தில் நான் வந்த பிறகு என் கண்காண உயர்ந்த பணக்காரர்கள், பெரும் இடத்த வச்சிருந்தவங்க, ஒரு நோய் வந்த போது அவ்வளோ சொத்தையும் வித்தும் கூட அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியல, தீர்க்கவே முடியல. அவங்களுக்கு இருந்த சொத்துனால சுகத்தினால அண்ணன் தம்பிக்குள்ள உறவை பாதுகாக்க முடியல, சமாதானமா அவங்களால வாழ முடியல. என்ன குறைவு அவங்களுக்கு சமாதானத்துக்கு? பணம் இருந்துச்சு இல்ல, சமாதானம் வந்திருக்கணும் இல்ல.
அதுதாங்க சமாதானத்துக்கு பெரிய எதிரியா மாறிச்சு பணமே. ஆனா என்ன நினைக்கிறாங்க, நாங்க என்ன நாளைக்கு போய் இங்க போய் நிறைய சம்பாதிச்சு கொண்டு வந்து நாங்க வீட்டை வாங்குவோம், காட்டை வாங்குவோம், மாட்டை வாங்குவோம், ஆட்டை வாங்குவோம், ஆட்டம் போடுவோம் அப்படின்னா எப்படிங்க முடியறதில்லை. பணத்தின் மேல அவ்வளோ பெரிய நம்பிக்கையா இல்லை? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவரை தேடுறதே மனுஷன் எதுக்காக தேடுறான்? எதுக்காக போறான்? பணத்துக்காக தான் போறான். சாமியை தேடுறதே பணத்துக்கு தான். சாமிக்கு ஏன் காணிக்க கொடுக்குறான்? கொடுத்தா எங்க சாமி நிறைய பொத்துக்கிட்டு போடுவாரு, கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு அப்படிங்கிறது தான். சும்மாயா கொடுப்பாங்க? தங்களுடைய எடைக்கு எடை பணம் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. சில்லறை காசு, 5 ரூபா காசு நீங்க எவ்வளோ கட்டிட்டு போகலாம்ல, சேர்த்து வச்சு கொண்டு போய் எடைக்கு எடை உண்டியல்ல தட்டிட்டு வந்துடுறாங்க. நகையை கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, எது கொடுக்குறாங்க, திரும்பி வரும், இன்னும் நிறைய வரும். இது ஒரு சூதாட்டம் தானே. நான் இவ்வளோ போட்டால் எனக்கு இவ்வளோ வரும். இயேசு கிறிஸ்துவை இந்த விதமாக நீங்கள் கையாளக்கூடாது. 10 ரூபா கொடுத்தா எனக்கு 100 ரூபா கிடைக்கும், ஒரு பவுன் போட்டால் எனக்கு 10 பவுன் கிடைக்கும். இல்லை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவன் பேரில் உள்ள அன்பினால் கொடுத்தால் அவர் உங்களுக்கு பல மடங்காய் திருப்பி கொடுத்து விடுவார். ஒருவருக்கு கூட அவர் கடனாளியாய் ஒரு நாள் கூட இருக்க மாட்டார். அவர் பல மடங்காய் திருப்பி கொடுத்துருவார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், ஆனால் அவன் கொடுத்ததை அவர் அவனுக்கு திருப்பி கொடுப்பார். இங்க கொடுக்கறதெல்லாம் ஆண்டவர் நிறைய கொடுத்தாலும் தசமபாகம் காணிக்கை ஆராதனைக்கு ஆலயத்துக்கு கொண்டு வா, அங்க ஆகாரம் உண்டாயிருக்கும்படி என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, நான் இதனால வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேனோ இல்லையோ என்று என்னை சோதித்துப்பார். ஆண்டவர் சொல்றார், சோதித்துப்பார். ஆண்டவருக்கு கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருக்குன்னு தானே செலவு பண்ணோம், அவர் திரும்பி கொடுக்கிறார். ஏப்பா எத்தனை மடங்கா? பரலோகத்துல தான் நமக்கு நிச்சயமான சம்பளம் கொடுக்கப்படும். இங்க நமக்கு போனஸ் தாங்க, வட்டி தான் கொடுக்குறார். வட்டியும் போனஸும் இவ்வளோ வருதுன்னா மேலே நமக்கு சம்பளம் நிறைய இருக்கு, நிறைய. பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். பூச்சியோ துருவோ அவைகளை கெடுக்காது. திருடன் சதி பண்ணி திருட முடியாது, கண்ணமிட்டு திருடுவான். அவன் தந்திரமா திருட முடியாது. என்ன பேங்க், என்ன என்ன பெரிய லாக்கர் அங்க இருக்குதுன்னு பாருங்க. அங்கே சேர்த்து வையுங்க.
இல்லை, பூமியிலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதீர்கள். 2000 ரூபா நோட்டு 8 லட்சம் கோடிக்கு மேலே இன்னும் வராமல் இருக்கலாம். அதுக்கு ரெய்டு விட மாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் கணக்கு வச்சு 500 ரூபா தாள் ஒரு கட்டு வச்சிருந்தான்னா அதுக்கு ரெய்டு வந்துடும். ஐயோ, இதையும் ரெய்டு விட வேண்டியது தானே, இவ்வளோ வரல 2000 ரூபா நோட்டு கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. என்னைக்காவது எடுக்கும்போது ஒருவேளை கரையாம ஒருவேளை அரிச்சு விட்டுருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? எத்தனையோ பேர் 1000 ரூபா நோட்டு வச்சிருந்தாங்க, கரையான் அரிச்சது வச்சது கூட மறந்துட்டாங்க. பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். நிலையற்ற ஐஸ்வர்யம். வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம், போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6:6, உலகத்திலே நாம் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம், நிச்சயம். ஐயோ, நம்ம போடும்போது யாராவது நம்ம மேல ஒரு கோடி போட்டா தானங்க, ஒரு கோடி ஒருத்தர் வந்து போட்டா தானே, மச்சின முறை மாம முறை யாராவது ஒருத்தர் அனுதாபப்பட்டு போட்டா தான். போடக்கூடிய நிலையிலையும் சில நேரம் இருக்காது. நேரே தூக்கிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சிருப்பாங்க மார்ச்சரியில். மறுநாள் பிறகு போலீஸ் எல்லாம் வந்து தான் பிறகு அதெல்லாம் செய்வாங்க. செய்யும் போது அவ்வளவுதான், அப்பவுமே வாடை அடிச்சிடும். வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர முடியாது, ஓடி போடுறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. அங்கேயே அந்த ஓலைப்பாயில சுற்றி எடுத்து சுருட்டி கொண்டு போய் ஏதோ அவசரத்துக்கு ஒரு குழியை தோண்டி போட்டுருவாங்க. நம்ம என்னங்க கொண்டு போக போகிறோம்? ஏதாவது கொண்டு போக முடியுமா? உங்களுக்குள்ளதெல்லாம் உங்கள் வீட்டில் அப்படியே தொங்கும். நான் இல்லைன்னா என் வீட்டில் நான் போட்ட சட்டை பேண்டெல்லாம் வீட்டில் அப்படியே அடுக்கி இருக்கும். நான் போன பிறகு நான் கொண்டு போக முடியாதே. மனுஷனுடைய வாழ்க்கை எவ்வளவு நிலையற்றது. நீங்கள் எதையும் கொண்டு வரல. ஆன்னு அழுதுகிட்டு தான் வெளியே வந்தோம். நான் போகும்போது 4 பேர் அழுதுட்டா சரி. நம்ம விட்டுட்டு போகிற உறவுகள் நல்ல உறவாக விட்டுட்டு போனால் அதுதான் நல்லது. இங்கே எழுதியிருக்குது, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். போதும் என்ற மனதோடு கூடிய தெய்வ பக்தி எவ்வளவு ஆதாயம், what is gain, எவ்வளவு பெரிய லாபம். போதும், கர்த்தர் எனக்கு இருக்கிறார், அது போதும். இல்ல, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையில கண்ணியில மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்தும் மதிகேடும் சேதவுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
நான் சொன்னது போல பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன அருமையான வேதவசனம்ங்க! எவ்வளோ அற்புதமான ஆலோசனை, எவ்வளவு நல்ல தெளிவா துல்லியமான சூத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குது. எந்த வேதத்தில் எப்படி எழுதியிருக்கு? எந்த கிரந்தத்தில் எப்படி எழுதியிருக்குது? உங்களை எங்களை என்னை உண்டாக்குன இந்த தேவாதி தேவன் மனுஷனுக்கு எவ்வளோ அழகா சொல்லி கொடுத்துருக்கிறார் பாருங்க. இது மாதிரி எந்த வேதமாவது இருக்குதா? எந்த கிரந்தமாவது இருக்குதா? இப்படி நமக்கு ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனைக்கு சரியான உச்சிதமான விடையை கொடுக்கறதுக்கு எந்த வேதம் இருக்குது? அழகா இருக்கு. நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதி, தேவபக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணத்தை அடையும்படி நாடு. இதுதாங்க சொத்து. இதுதான் தேவன் விரும்புகிற அழகு. இதுதான் நீங்க விட்டு செல்லக்கூடிய அற்புத உறவு. இதுக்கு மேல என்ன வேணும்? உங்களை நிறைய பேர் நினைப்பாங்க, உங்களுடைய அன்பை நினைப்பாங்க, உங்களுடைய பொறுமையை நினைப்பாங்க, உங்க சாந்த குணத்தை நினைப்பாங்க, உங்க மன்னிக்கிற சுபாவத்தை நினைப்பாங்க. அதுதாங்க நீங்க விட்டுட்டு போக வேண்டியது. மனசுக்குள்ள யாராவது ஐயோ இவனோட போய் தொலைஞ்சதே பெருசுன்னு மனசுக்குள்ள கூட நினைக்காம, ச நல்ல ஒரு மனுஷன், நல்லவா, நல்லவன், யார் கூடயும் சண்டை போட மாட்டாங்க, யாரையும் அப்படி நடத்த மாட்டாங்க. எழுதியிருக்கு, இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமல் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல். ஐஸ்வர்யம் நிலையானதா? நிலையானதா? இல்லை. சொல்றாங்க, 4 தலைமுறைக்கு ஒரு தடவை மாறிடுமாமே, 4 தலைமுறைக்கு ஒரு தடவை மாறிடுமாமே. பணம் நிலைக்காதே. நம்ம பார்க்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாருங்க, என்ன நடக்கும் அவங்களுக்கு? இப்ப என்ன நடக்கும்? அடுத்தவங்க இதை மாதிரி திறமையா இருப்பாங்களா? அடுத்து வர்றவங்களுக்கு அவர் பட்ட கஷ்டமெல்லாம் தெரியுமா? தெரியாமலேயே அவர் ஆரம்பத்திலேயே நல்ல உதாரித்தனமா வாழ்றார். அவருக்கு என்ன தெரியும் அவர் பட்ட கஷ்டம்? என் சொத்து எனக்கு கொடு, எனக்கு தெரியும் எப்படி அதை நிர்வாகம் செய்யணும்னு சொல்லி அம்புட்டையும் ஒழிச்சு கட்டிடுறது. இன்னொருத்தனுக்கு போயிடுது. நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன், ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். நன்மை செய்யுங்க, நற்கிரியைகளை செய்யுங்க, நற்கிரியைகளை செய்கிறதுல ஐஸ்வர்யவான்களா இருங்க, தாராளமா கொடுங்க, உதார குணமுள்ளவர்களா இருங்கள். அதோட சொல்லியிருக்கு, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி. எதை கண்ணோட்டமா வச்சு வாழுங்க? நித்தியத்தை, நித்தியத்தை, நித்தியத்தை கண்ணோட்டமா வச்சு வாழுங்க.